இன்னொருத்தருடைய ஐடியாவை காப்பி பண்ணி படம் பண்ண வேண்டிய அவசியம் வந்து நெல்சனுக்கு கிடையாது. ஓகே, நெல்சன் அவரே ஒரு தனிப்பட்ட முறையில் அவருக்கான ஒரு தனித்துவம் இருக்குது. அவர் வந்து ஒரு சிறந்த இயக்குனராக இப்போ வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இவ்வளோ பெரிய இது வந்து நான் பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இது எப்படின்னா ஒரு 3-4 பேர் சேர்ந்துக்கிட்டு இதை கிளப்பி விடுறதுக்குன்னே இருக்காங்க போல தோணுது எனக்கு. இது வந்து எனக்கு கண்டிப்பாக ஒரு ஜெயிலர் படத்தோட வெற்றியை குறைத்து சொல்கிறதுக்காக சொல்கிற விஷயமா இருக்குது, இல்லை ரஜினி சாரை காயப்படுத்தணும் சொல்கிறதுக்காக இருக்குது. இங்கே சோஷியல் மீடியா இன்டர்வியூஸு, இந்த யூடியூப் சேனல்லாம் நிறைய இன்க்ரீஸ் ஆன பிறகு எக்கச்சக்கமான பேர் வந்து இன்டர்வியூ எடுக்கணும்னு போகும்போது அவங்க வந்து ஒரு கதையை உருவாக்குறாங்க, அதை சொல்கிறாங்க, அதை அப்படியே பற்றிக்குது, எக்கச்சக்கமான பேர் அதையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கே ஷாக்காக இருக்குது. ஒரு லோகேஷை வந்து ஹர்ட் பண்ணணும் இந்த அளவு பேசியிருப்பானுங்க மோசம். ஸோ உண்மையிலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது.
அது ரொம்ப
இது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுனே தெரியல. அதாவது சேனல் ஒன்று கிடச்சிருச்சு, இல்லை எனக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு இதில் நான் பேசலாம் அப்படின்னு வரும்போது நான் இஷ்டத்துக்கு நான் பேசுவேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து இறங்கி பேசுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஜவானும் வியாழக்கிழமை தான் ரிலீஸ் ஆச்சு, ஜெயிலரும் வியாழக்கிழமை ரிலீஸ் ஆச்சு. அவங்க கேட்ட கேள்வின்னா, உங்களுக்கு 5வது காட்சிக்கு நாங்கள் எப்போ அப்ரூவல் கொடுத்தோம், இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு நாங்கள் தேட்டர்கிட்ட. இப்போ தேட்டருக்காரர்கிட்ட யாரும் பதில் இல்லை. என்ன கேட்குறாங்கன்னா அவங்க கிட்ட ஒரே கேள்வி, உங்களுக்கு பர்மிட்டட் வந்து தேர்ஸ்டே ஃப்ரைடே வந்து ஒன்லி 4 காட்சி தான், நீங்கள் எப்படி 5 காட்சி போட்டீங்க, 3 மணி நேரம் படம் இருக்கும்.
4 ஷோ.
இண்டஸ்ட்ரியாக நாங்கள் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கோம், கவர்மெண்ட் கிட்ட வந்து ரிக்வஸ்ட் கேட்டுட்டு இருக்கோம். பட் ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, ரூல் is rule.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் producer Bofta Dhanajayan sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அந்த ஜெயிலர் கொண்டாட்டம்லாம் முடிந்து விட்டது. ஆல்மோஸ்ட் 600 700 அப்படிலாம் தாண்டி போய்விட்டது. அதற்கு பிறகு தற்பொழுது லியோ ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அந்த அது வர்றதுக்கு முன்னாடியே இந்த சென்சார் போர்டு போய் ஒரு 32 செகண்ட் சாங் கட் ஆகி வரவேற்பையும் தூண்டியிருக்கு, ஹைப்பையும் கிரியேட் பண்ணியிருக்கு. பட் ஏன் விஜய் சார் படத்துக்கு மட்டும் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கு.
எது சென்சரில் இது இல்லைம்மா, சென்சர் வந்து எல்லாருக்குமே தான் பண்ணுவாங்க. அது விஜய் சார் படத்துக்காக சென்சர் இப்படியெல்லாம் பண்ணதே இல்லை, இதுவரையும் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணல. எல்லா படத்துக்கும் நடக்கும் அது. அது வந்து இன்னும் நம்ம வந்து கிளியராக அந்த ரூல் படிக்கல, என்ன வந்து கட் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து சென்சர் டிக்கெட் வரும்போது நீங்கள் பார்க்கலாம் அதில் என்னென்ன கட்ஸ் கொடுத்துருக்காங்க, என்ன மியூட் கொடுத்துருக்காங்கன்னு. அது பாடல் வரிகளுக்கா இல்லை விஷுவலுக்கா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது, தெரியாமல் நம்ம கமெண்ட் பண்ண முடியாது. அது ஏதோ ஒரு விஷயம் வந்து கேட்டிருக்காங்க, நம்ம வந்து செகண்ட் சிங்கிள் வரும்போது நம்ம பார்ப்போம் அது எக்ஸாக்ட்லி என்ன சொல்கிறாங்க, எந்த விஷுவல் கட் கொடுத்துருக்காங்க நம்ம பேசலாம். பட் சென்சரை பொறுத்தவரைக்கும் வந்து நான் நிறைய அவங்க கூட நான் பயணிச்சுட்டு இருக்கிறது நான் சொல்கிறேன், அவங்க ரூல்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் பெரிய என்னன்னா, நீங்கள் போய் ஜஸ்ட் லைக் that இந்த படம் அந்த படம் எக்ஸப்ஷன்லாம் கேட்க முடியாது. எல்லா படத்துக்கும் ஒரு ரூல் வச்சிருப்பாங்க. அந்தந்த குழு இருக்குல்ல, இப்போ வந்து ஒரு ஒரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா சென்சர் வந்து ஒரு தனித்தனி குழு தான். ஒரு ஒரு படத்தை பார்க்குறது வந்து 5 பேர் கொண்ட குழுவில் ஒருத்தர் மட்டும்தான் காமனாக இருப்பார், அது வந்து ரீஜனல் சென்சர் ஆஃபீஸர். மீதி 4 பேருமே ஒவ்வொரு படத்துக்கும் மாறி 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 வந்துட்டே இருப்பாங்க. அந்த 4 பேருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தான் கடைசியில் வந்து சென்சர் ஆஃபீஸர் ரிஃப்ளெக்ட் பண்ணுவார், இதுதான் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இந்த ஒரு இதனால அந்த குழுனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதை அப்ஜெக்ட் பண்ணி தான் வச்சுங்களேன். இந்த லிரிக் வரிக்கோ இல்லை வந்து விஷுவலுக்கோ அது என்னென்னு படித்தா தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ ஆப்வியஸ்லி வந்து ஜெயிலர் படத்தினுடைய இவ்வளோ பெரிய வெற்றிக்கு பிறகு பெரிய படமாக எல்லாம் எதிர்பார்க்கறது வந்து leo தானே. அந்த எதிர்பார்ப்பு இருக்க தானே செய்யும். இப்போ ஏற்கனவே பரபரப்பு நிறைய அந்த படத்தினுடைய அனௌன்ஸ்மெண்ட்லேருந்தே இருக்குது.
இப்போ
அதனால் வந்து அந்த பரபரப்பு தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கும். அக்டோபர் 19 பிறகும் இருக்கும். அது வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் கலெக்ஷன் ஆன போதும் இருக்கும்.
ஓகே சார், இந்த முதல்ல இந்த படங்கள் சார்ந்த பிஸ்னஸ் பேசுறதுக்கு முன்னாடி இந்த ரூமர் சோஷியல் மீடியாவில் ஒரு 2-3 ரூமர்ஸ் வந்துச்சு. அந்த ரூமர்ஸ்க்குலாம் உங்ககிட்ட கேட்குறேன். ஒன்று வந்து
ரூமர்ஸ்க்கு நான் எப்படி கிளாரிஃபை பண்ணுறது தெரியல.
இல்லை, இதை நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
ரூமர்ஸ் நீங்களே சொல்லிட்டீங்க.
அந்த ரூமர்ஸ் அப்படிங்கும்போது எப்படி?
அப்படி என்ன சொல்லலாம், கமெண்ட்டாக சொல்லலாம்.
ஏன்னா எப்படி கேட்குறதுன்னா, நம்ம leo படத்துலேருந்து ஒரு சீனை வந்து ரஜினி சார்கிட்ட போய் சொன்னாங்க, அந்த சீனை எடுத்துகிட்டு போய் ஜெயிலரில் வச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் வந்து அந்த ஸ்னைப்பர் ஷூட், இதை பார்த்தீங்களா?
இது வந்து நான் பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இது எப்படின்னா ஒரு 3-4 பேர் சேர்ந்துக்கிட்டு இதை கிளப்பி விடுறதுக்குன்னே இருக்காங்க போல தோணுது எனக்கு. அதாவது எங்கேருந்து இதெல்லாம் வந்தது? இதை வந்து 2 பேர் தான் சொல்ல முடியும். ஒன்று lokesh kanagaraj சொல்ல முடியும், இல்லைன்னா ரஜினி சார் சொல்லணும். இவங்க 2 பேருமே சொல்லாத போது, இல்லை வந்து நெல்சன் சொல்லணும். இவங்க யாருமே கன்ஃபார்ம் பண்ணாத போது, இல்லை வந்து இது நடந்ததுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாத போது நம்மளா வந்து ரூமர் வந்து கிரியேட் பண்ணுறது இது வந்து எனக்கு கண்டிப்பாக ஒரு ஜெயிலர் படத்தினுடைய வெற்றியை குறைத்து சொல்கிறதுக்காக சொல்கிற விஷயமா இருக்குது. இல்லை ரஜினி சாரை காயப்படுத்தணும் சொல்கிறதுக்காக இருக்குது. ரஜினி சார் அப்படிப்பட்ட மனிதர் கிடையாது. ஒருத்தர் சொன்ன சீனை கொண்டு போயிட்டு இன்னொரு டேரக்டர்கிட்ட சொல்லி அதை வைக்கிறதுக்கான அந்த அளவு அவர் வந்து திங்க் பண்ண மாட்டார், அந்த அளவுக்கு யோசனை பண்ண மாட்டார். அது கேட்டார், ஓகே ஃபைன். இப்போது இன்னொருத்தருடைய ஐடியாவை காப்பி பண்ணி படம் பண்ண வேண்டிய அவசியம் வந்து நெல்சனுக்கு கிடையாது. ஓகே, நெல்சன் அவரே ஒரு தனிப்பட்ட முறையில் அவருக்கான ஒரு தனித்துவம் இருக்குது. அவர் வந்து ஒரு சிறந்த இயக்குனராக இப்போ வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரிகிட்ட கொடுத்துருக்காரு. அவர் வந்து இன்னொருத்தருடைய ஐடியாவை காப்பி பண்ணி அதை கொண்டு வந்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த மாதிரி ஒரு சீனை வந்து அவருக்கும் தோணிருக்கலாம், இவருக்கும் தோணிருக்கலாம்ல. அது எப்படி நீங்கள் வந்து அப்படியே இது உண்மையாக இருந்தாலும், நான் சொல்ல வர்றது அப்படியே இருந்தாலும், ஒரே காலகட்டத்தில் நிறைய பேருக்கு ஒரே விஷயம் தோணியிருக்கு. இது வந்து எத்தனை வருட காலம் நடந்திருக்கு தெரியுமா? அதாவது ரீமேக் கிடையாது. ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா ஆனந்தம் படமும் நீங்கள் வந்து வானத்தை போல படமும் ஒரே நேரத்தில் வந்து ஒரே மாதிரி கதை, 3 பிரதர்ஸு ஒரு அண்ணன், இதே மாதிரி கதை வந்தது. அப்போ வந்து இவர் வந்து அவரை காப்பி பண்ணார் யாரும் சொல்லலை. கதையே அப்படியே வந்தது ஒரே மாதிரி. அது பிறகு ஒரே டைமில் பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் கெட்டுப்பார் ஒரு படம் வந்தது. அப்புறம் இவர் வந்து நம்முடைய ரட்சகன் படம் எடுத்தால டேரக்டர், அவருடைய பிரவீன்காந்தனுடைய படமும் வந்து அதே டைமில் வந்தது. ரெண்டுமே ஒரே கதை. ஓகேங்களா? ஸோ ஒரே கதைன்னா 2 பேர் மாறி மாறி போவாங்க, 2 லவர்ஸ் வந்து மாறி மாறி வீட்டுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி வந்தது. இப்போல்லாம் வந்து நீங்கள் இப்படி இப்போ வந்து இவர் வந்து இதுலேருந்து எடுத்து சொல்லிட்டாரு, அவர் சொல்லிட்டார் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. இது மாதிரி படங்களே வந்திருக்கும் போது ஒரு காட்சிகள் ஒரே டைமில் தோன்றதுக்கு ஏன் வந்து வாய்ப்பு இல்லை?
அதுவும் ரஜினி சார் எடுத்துட்டாருன்னு சொன்னாங்க பாருங்க, அதெல்லாம்
அது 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 ரொம்ப டூ மச். அதாவது எதுக்காக நான் படங்களை சொல்றேன்னா, படத்தினுடைய கதைக்கருவே 2 பேருக்கு ஒரே மாதிரி தோணி இருக்கும்போது ஒரு சீன் வந்து ஏன் தோணி இருக்கக்கூடாது?
அப்படியே இருந்தா கூட அப்படிங்கிற மாதிரி.
அப்படியே இருந்தால் கூட நான் சொல்கிறேன். ஸோ இப்படி தான் இருக்கணுமே தவிர இதை வந்து நீங்கள் வந்து இதை இட்டு கட்டி சொல்கிறதுன்னு இருக்குல்ல, அதாவது ஆளாளுக்கு வந்து ஒரு கதை உருவாக்கணுன்றதுக்காகவே ஒரு ஸ்க்ரீன் பிளே ஒன்று உருவாக்குறாங்க. இங்கே சோஷியல் மீடியா இன்டர்வியூஸு, இந்த யூடியூப் சேனல்லாம் நிறைய இன்க்ரீஸ் ஆன பிறகு எக்கச்சக்கமான பேர் வந்து இன்டர்வியூ எடுக்கணும்னு போகும்போது அவங்க வந்து ஒரு கதையை உருவாக்குறாங்க, அதை சொல்கிறாங்க, அதை அப்படியே பற்றிக்குது, எக்கச்சக்கமான பேர் அதையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கே ஷாக்காக இருக்குது, நிறைய விஷயங்கள் ஷாக்காக இருக்குது. இதெல்லாம் என்னடா இது, எங்கடா பிடிச்சாங்க, எப்படி கிடைச்சது இவங்களுக்கு, இதெல்லாம் எப்படி சொல்கிறாங்க?
அத்தன்டிக்காக ஒன்று சொல்லணும்ல,
இல்லை அதெல்லாம் உண்மையா இருக்குன்னு ஷாக்கா இருக்கா, இல்லை உண்மைக்கு 1% கூட இல்லை?
1% கூட இல்லாத, அதாவது இது எப்படி இவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது? இப்போ நம்ம இண்டஸ்ட்ரியே இருக்கோம், நம்மளுக்கே தெரியாத போது இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருந்துட்டு நம்ம இத்தனை பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், பழகிட்டு இருக்கும் போது நம்மளுக்கே இந்த விஷயம்லாம் தெரியாத போது அவ்வளோ ஈஸியாலாம் மறைக்க முடியாது. இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் நடந்திருந்ததுன்னா அது என்றைக்கோ வெளில வந்திருக்கும். எப்போ படம் ஷூட் பண்ணும்போதே வந்துட்டு இருக்கும். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா அப்பயே வெளில வந்துடும். ஸோ அதனால் இதெல்லாம் விட்டு கட்டப்பட்ட கதைகள், பொய் எல்லாமே. அதாவது வேணும்னே ஒரு படத்தோட வெற்றியை குறைத்து சொல்கிறதுக்காகவோ, இல்லை ஒரு இயக்குனரை குறைத்து சொல்கிறதுக்காகவோ, இல்லை ரஜினி சாரை காயப்படுத்துறதுக்காகவோ சொல்கிற விஷயமா நான் பார்க்குறத விட உண்மையாக நான் வந்து 1% கூட இதை நம்ப மாட்டேன்.
அந்த கதை ஓகே சார். இன்னொரு கதை 2 நாளுக்கு முன்னாடி வந்தது. இதை கேட்டிங்கன்னா நீங்களே இப்படியா அப்படிம்பீங்க. leo படத்தை lokesh kanagaraj டேரக்டே பண்ணல.
அது அல்டிமேட் பொய். அதாவது சினிமானுடைய அல்டிமேட் பொய்ன்னா அது வந்து இந்த பொய் தான். அது நாங்களாம் பார்த்து சிரிச்சிட்டோம். அதை பார்க்கும்போது என்னடா அல்டிமேட்டாக இருக்கானுங்களே பொய் சொல்கிறதுல அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நெல்சன் வந்து டைரக்ட் பண்ணல இந்த படத்தை அப்படின்னு ஆரம்பிச்சிருவோம் போல இருக்குது. ஐயோப்பா முடியல, இவங்களுடைய அட்டகாசமெல்லாம் முடியவே இல்லை. அது அவருடைய படம். எவ்ரிடே அவர் இருந்து ஒரு ஒரு ஃப்ரேமும் அவர் பார்த்து ஷூட் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு இயக்குநர்களும் மிஷ்கினில் தொடங்கி இயக்குனர் மிஷ்கின்லேருந்து எல்லாருமே லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தை பற்றி பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் டைரக்ட் பண்ணல, இவர் தான் டைரக்ட் பண்ணார் அப்படிலாம் வந்து என்ன சொல்ல, அட்டூழியம் அண்டு பொய்யினுடைய உச்சமாக நான் பார்க்குறேன். அட்டூழியம்னா இது வந்து ஒரு இதை விட ஒரு மனிதர் வந்து நம்ம வந்து ஹர்ட் பண்ணணும்னு நினைக்க முடியாது. ஒரு மனிதன் வந்து இன்னொருத்தனுக்கு எவ்வளோ வன்மம் இருந்தால் ஒரு லோகேஷை வந்து ஹர்ட் பண்ணணும்னு இந்த அளவு பேசியிருப்பானுங்க மோசமாக. ஸோ உண்மையிலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது.
அது ரொம்ப
இது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுனே தெரியல. அதாவது சேனல் ஒன்று கிடச்சிருச்சு, இல்லை எனக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு இதில் நான் பேசலாம் அப்படின்னு வரும்போது நான் இஷ்டத்துக்கு நான் பேசுவேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து இறங்கி பேசுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போதான் ஒரு இரவு பகலாக உட்காந்து எடிட் டேபிள் இவரே உட்காந்துருக்காரு அப்படிலாம் கேள்விப்படுறோம். ஆனால் அந்த படத்துல இருந்து அவர் விலகிட்டாரு.
ஆமாம்,
ரத்னகுமார் தான் படத்தையே முழுசா முடிச்சு கொடுத்துருக்காரு. விஜய்க்கும் லோகேஷ்க்கும் சண்டை.
எல்லாம் அதான் சொல்லுனேன், அதுதான் எல்லாமே இட்டு கட்டி எழுதுகிற கதைகள். இது எதுவுமே உண்மை கிடையாது. அது அவருடைய படம் 100% இல்லை 200% வந்து அவரோட செதுக்குன படம் அது. எல்லா நடிகர்களும் எல்லாம் பயணிச்சவங்கெல்லாம் சொல்கிறதே என்னென்னா இது அவர் வந்து அவ்வளோ பிரமாதமாக எஃபோர்ட் பண்ணி பண்ணியிருக்காரு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தேவைப்படாத கான்ட்ரவர்சியெல்லாம் பேசுறது வேஸ்ட்டு. நம்ம செகண்ட் சிங்கிள் பார்க்க போகிறோம், அடுத்து டீசரோ இல்லை ட்ரெய்லரோ பார்ப்போம். அப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிடும் இது வந்து கம்ப்ளீட் ஒரு லோகேஷ் கனகராஜனுடைய படம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சிடும். அதனால் இதெல்லாம் வந்து போகிற போக்கில் கேட்டுட்டு ஓ இன்னொரு கதை அடிக்கிறானுங்க, அடிச்சுட்டு போட்டோம் அப்படின்னு.
அந்த கதையை கேட்கும்போது இந்த கதையை விட அது சூப்பராக இருக்குன்னு போயிடும்.
அதான் ஸ்க்ரீன் பிளே பெருசாக இருக்குல்ல. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்று சொன்ன ஸ்க்ரீன் பிளே விட இது பெட்டரான ஸ்க்ரீன் பிளே இருக்குது. அதாவது பரபரப்புக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே கிடச்சிருக்கு இவங்களுக்கு. இந்த மாதிரி பொய் சொல்லிட்டே இருப்பாங்க, காது வாங்க போயிட்டே இருக்கணும்.
ஓகே சார், இன்னும் அடுத்து பல ரூமர்ஸ்கெல்லாம் வரும், அதில் உங்கள்கிட்ட கிளாரிஃபை பண்ண வரும்.
அதான் சொல்கிறேன், நிறைய வரும். வரும்போது அதாவது காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டு போயிட்டே இருக்கணும்.
அப்படியே இப்போ இந்த leo திரைப்படத்துக்கு ஒரு பெரிய ஹைப் இருக்குது அப்படிங்கும்போது இந்த 4 மணி காட்சிகள் கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளுமே இருக்குது. அதற்கு காரணம் ஏன் அதை கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் 4 மணி காட்சி இங்கே கொடுக்கலன்னா பக்கத்து ஸ்டேட்டில் போய் படம் பார்க்க ஒரு கூட்டம் அப்படியே கிளம்புது, அதற்கு நீங்கள் 4 மணி காட்சி கொடுத்துடலாமேன்னு கேட்குறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ இன்னைக்கு கூட இந்த சோஷியல் மீடியாவில் வந்து பெரிய டிபேட்டே போயிட்டுருக்கு. நான் வந்து அதை பற்றி நான் ட்வீட் பண்ணியிருந்தேன். என்னென்னா, தமிழக ரூல் என்ன சொல்லுதுன்னா 9 மணிலேருந்து ஆரம்பித்து 11:30 மணி வரையும் 4 காட்சிகள் நீங்கள் போடலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா நான் 1:30 மணி வரையும் 5 காட்சிகள் போடலாம். ஆனால் கவர்மெண்ட் ரூல் என்ன சொல்லுதுன்னா திங்கள் முதல் வெள்ளி வரை ஓகே, நேஷ்னல் ஹாலிடேஸ் இல்லைன்னா, ஃபெஸ்டிவல் இல்லைன்னா, ரெகுலர் ஒர்க்கிங் டே அப்படின்னு வச்சுங்களேன், இந்த 5 நாட்களுக்கு நீங்கள் 4 காட்சிகள் தான் அலோடு. இப்போ 9 மணிலேருந்து 1:30 மணி வரை 4 காட்சினா இப்போ எல்லாரும் எப்போ ஆரம்பிப்பாங்க? 11 மணி தான் ஆரம்பிப்பாங்க. எதுக்கு 9 o'clock ஆரம்பிக்கணும்? ஏன்னா எப்படியும் நீங்கள் வந்து 5 காட்சி போட முடியாது. அப்போ 4 காட்சி தான் போடணும். அப்போ 4 காட்சி அலோடுனா 11:30 தான் ஆரம்பிக்கணும். ஸோ 11:30 ஆரம்பிச்சு எல்லாரும் போடுறாங்க. இதுதான் ரூல். இப்போ மார்க் ஆண்டனி படத்துக்கு பாருங்களேன். இது வந்து 2 நாள் முன்னாடி என்ன ஆச்சுன்னா, ஜெயிலர் படத்தை வந்து 5 காட்சிகள் ஏன் போட்டீங்க, ஜவான் படத்தை ஏன் 5 காட்சிகள் போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தியேட்டருக்கும் நிறைய தியேட்டருக்கும் நோட்டீஸ் வர ஆரம்பிச்சிச்சு கவர்மெண்ட் கிட்ட இருந்து. ஏன்னா 5 காட்சிகள் ஒர்க்கிங் டேல அலௌடு இல்லை.
அல்லோட இல்லை,
ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஜவானும் வியாழக்கிழமை தான் ரிலீஸ் ஆச்சு, ஜெயிலரும் வியாழக்கிழமை ரிலீஸ் ஆச்சு. அவங்க கேட்ட கேள்வின்னா, உங்களுக்கு 5வது காட்சிக்கு நாங்கள் எப்போ அப்ரூவல் கொடுத்தோம், இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு நாங்கள் தியேட்டர்கிட்ட. இப்போ தியேட்டருக்காரர்கிட்ட யாரும் பதில் இல்லை, எல்லாம் அசியூம் பண்ணிட்டு போட்டது 9 o'clock யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு. இப்போ கேட்குறாங்க, கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும். தியேட்டரில் என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க கேட்ட ஒரே கேள்வி, உங்களுக்கு பர்மிட்டட் வந்து தேர்ஸ்டே ஃப்ரைடே வந்து ஒன்லி 4 காட்சி தான், நீங்கள் எப்படி 5 காட்சி போட்டீங்க?
4 ஷோஸ்
3 மணி நேரம் படம் அது, நீங்கள் எப்படி 5 காட்சி போட்டீங்கன்னா இது பதில் கிடையாது. அப்போது இந்த பிரச்சனையிலே இங்கே இருக்கும்போது 4 இல்லை 5 மணி காட்சி நீங்கள் எப்படி பேச முடியும்? இது லியோ இல்லை, எல்லா படத்துக்கும் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு.
எல்லா படத்துக்கும் சார்.
லியோன்றது வந்து இப்போ விஜய் ஃபேன்ஸ்க்கெல்லாம் என்ன சார் எப்படி சொல்கிறாரு, நெகட்டிவாக சொல்கிறாருன்னு நினைக்கிறாங்க. ஐயோ, நான் சொல்ல வர்றது விஜய் சார் படத்துக்கு இல்லை, எல்லா படத்துக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு இன்னைக்கு. இப்போ மார்க் ஆண்டனி படத்துக்கு வந்து 9 மணி காட்சி போடணும் அப்படின்னா, நான் சொல்ல வர்றது ஒரு அடிஷ்னல் காட்சி போடணும் அப்படின்னு எல்லாரும் கேட்கும்போது பர்மிஷன் இல்லை. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ரோகிணி தான் போட்டு வச்சிருக்காங்க 9 o'clock show. அவங்க வந்து எப்படின்னா 4 தியேட்டர் இருக்கு தொட்டு அவங்க அப்படி பண்ண முடியும். எப்படின்னா 9 மணிலேருந்து இந்த தியேட்டரில் 4 காட்சி தான் நான் போட்டேன் அப்படின்னு அவங்க காமிச்சிக்கலாம்.
புரியுது.
ஏன்னா அவங்களுக்கு 7 தியேட்டர் இருக்குன்னு வச்சுங்களேன். நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த தியேட்டரில் 2 ஷோ தான் போட்டிருக்கேன், ஆனால் ஒரே ஒரு தியேட்டர் இருக்கும், என்ன எப்படி போட முடியும்?
அவங்க
இப்போ என்கிட்ட ஒரு தியேட்டர் தான் இருக்குன்னு வச்சுங்களேன், நான் எப்படி அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியும்? அவங்க கேட்டாங்கன்னா நான் எப்படி சொல்ல முடியும்? இத்தனை காட்சி எப்படி போட்டிங்கன்னா நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஜெயிலர்லையும் ஜவான்லையும் என்ன ஆயிடுச்சுன்னா, 2 ஸ்க்ரீனுக்குன்னா அவங்க என்ன பண்ணாங்க, ரெண்டுத்துலேயுமே 10 ஷோ போட்டாங்க, 5 5 ஷோ.
5 5 போட்டாங்க சார். அது
இப்போ என்ன ஆயிடுச்சு, அதுதான் அவங்க நோட்டீஸ் கேட்குறாங்க. இப்போ இதே 5 ஷோக்கள் 2 ஸ்க்ரீனில் போட்டு தான் பிரச்சனை வந்திருக்காது. புரியுதுங்களா? எப்படின்னா ஒரு 2 ஸ்க்ரீன்லேயே வந்து 8 ஷோ மட்டும் போட்டிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்காது. நீங்கள் என்ன ஜஸ்டிஃபை பண்ணலாம், என்கிட்ட 2 ஸ்க்ரீன் இருந்தது, 8 ஷோ தான் போட்டேன், 2 ஷோ வேறு இது போட்டேன். அப்போ உங்கள் கணக்குப்படி நான் வந்து 9 மணிக்கு ஆரம்பிச்சதாலும் நான் 4 காட்சி தான் போட்டேன். நீங்கள் வந்து ஒரு கணக்காக சொல்லலாம் 4 காட்சிகள்.
4 காட்சி, அதாவது ஒரு படத்திற்கு 4 காட்சிகள், அதுதான்
இல்லை இல்லை, ஒரு படத்துக்கு இல்லை, அந்த ஸ்க்ரீனுக்கே 4 காட்சி.
அந்த ஸ்க்ரீனுக்கே. புரியுது சார்,
நீங்கள் 8 ஷோ போட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. 10 ஷோ போட்டதுக்கு அவங்க என்ன கேட்குறாங்க, உங்களை யார் 10 ஷோ போட சொன்னாங்கன்னு. இப்போ அவங்க எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுவாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த தியேட்டரில் 2 தான் போட்டோம், 3 தான் போட்டோம், அதாவது இத்தனை படத்துக்கு இல்லை, இந்த படத்தில் இவ்வளோ தான் ஷோ போச்சு அப்படின்னு அவங்களால இத்தனை 7 தியேட்டர் இருக்கும்போது அவங்க ஜஸ்டிஃபை பண்ணிடலாம்.
புரியுது சார்.
ஆனால் ஒரு தியேட்டர் இருக்குங்களோ 2 தியேட்டர் இருக்குங்களோ அப்படி ஜஸ்டிஃபை பண்ண முடியாது.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா லியோ 4 மணி காட்சிகள் வாய்ப்பே இல்லை தான்.
இல்லை, இப்போ இருக்கிற சேலஞ்ச் என்னன்னா, கவர்மெண்ட் ரூல் அமெண்ட் பண்ணாமல் வியாழக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு நீங்கள் பண்ண முடியாது. இன்றைக்கி நான் வந்து திருப்பூர் சுப்ரமணியம் சார் நான் கேட்டேன், சார் இது ஏதாவது மாடிஃபை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா அவர் என்ன சொல்றாரு, நேஷனல் ஹாலிடேஸு இல்லை லோக்கல் ஃபெஸ்டிவல் டேஸு அந்த நாட்கள் மட்டும்தான் ஒரு எக்ஸ்ட்ரா காட்சிக்கு அலௌடு.
மீதி நாட்கள் எல்லாமே 4 காட்சிகள் தான் ஒரு நாளைக்கு அலௌடு. அப்போ என்ன அர்த்தம்? இப்போ நேஷனல் ஹாலிடேஸ் எப்போ வருது உங்களுக்கு? நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வாரம் அக்டோபர் 19 நேஷனல் ஹாலிடே கிடையாது. ஆயுத பூஜை அந்த சரஸ்வதி பூஜை வரது வந்து திங்கள் செவ்வாய் வருது. இப்போ திங்கள் செவ்வாயில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ஷோ எக்ஸ்ட்ரா போடலாம். அப்போது 9 மணிக்கு நீங்கள் ஆரம்பிக்கலாம் திங்கள் செவ்வாய். இந்த வேழ வெள்ளி நீங்கள் பண்ண முடியாது 9 மணி காட்சி. இது வந்து யதார்த்தம். இதுதான் பிரச்சனை. இதை எப்படி அணுகிறது, இதை எப்படி சால்வ் பண்ணுறது நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இண்டஸ்ட்ரியாக நாங்கள் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கோம். கவர்மெண்ட் கிட்ட வந்து ரிக்வஸ்ட் கேட்டுட்டு இருக்கோம். பட் ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, ரூல் is rule. 4 காட்சிகள் பர் டே அலௌடு. சண்டே நீங்கள் வந்து 5 காட்சிகள், அதாவது சண்டே மட்டும் ஒரு நாள் ஒரு காட்சி எக்ஸ்ட்ரா. இதுதான் வந்து சுப்பிரமணியம் சார் என்கிட்ட சொன்னார், சண்டே மட்டும் தான் ஒரு காட்சி அலௌடு. சாட்டர்டே அன்னைக்கும் ஒரு காட்சி எக்ஸ்ட்ரா அலௌடா அப்படின்னா அது கவர்மெண்ட்ல இல்லை. அவங்க என்ன சொல்லுவாங்க, வீக் எண்டு, அதாவது சண்டே மட்டும் நீங்கள் ஒரு காட்சி எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், நேஷனல் ஹாலிடே போடலாம், இல்லை லோக்கல் ஃபெஸ்டிவல் டேக்கு நீங்கள் ஒரு காட்சி எக்ஸ்ட்ரா போடலாமே தவிர 6 காட்சிகள் அலௌடு இல்லை.
புரியுது சார்.
இப்போ 6 காட்சிகள் அலௌடுனா 5 மணிக்கு நீங்கள் ஆரம்பிக்க முடியாது. ஓகேங்களா? 5 காட்சிகள் தான் அலௌடு அப்படின்னு சொன்னாலே நீங்கள் 9 மணிக்கு தான் ஆரம்பிக்க முடியும்.
9 மணி தான் ஆரம்பிக்கும்.
ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம வந்து நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு 4 மணி இல்லை 5 மணி காட்சிக்கெல்லாம் இப்போ இருக்கிற கவர்மெண்ட் ரூலில் உங்களால் பாசிபிலிட்டி கிடையாது. கவர்மெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா நம்ம கேட்குற அந்த ரிக்வெஸ்ட், அதாவது இவ்வளோ பெரிய படம், இவ்வளோ டிமாண்ட் இருக்குது, அவ்வளோ ஃபேன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அதனால் நீங்கள் வந்து இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஒருவேளை அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா அது பண்ண முடியும். ஆனால் ஒத்துப்பாங்களான்றது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
இப்போ ஒருவேளை லியோக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னா மற்ற பட இப்போ அவங்களே கொடுத்தீங்க எங்களுக்கு
எல்லாத்துக்கும் கொடுத்தாங்கல்ல. சி, எக்ஸப்ஷனுக்கு வராதுல்ல. நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் என்பது ஒரு படத்துக்காக இயங்க முடியாது. கவர்மெண்ட் அப்படின்னா சொல்லுவாங்க, ரூல் படி, கோர்ட் ரூல் படி பண்ணணும். கோர்ட் ரூல் என்ன சொல்லுது, நீங்கள் வந்து எந்த முறையில் எக்ஸப்ஷன் கொடுத்தீங்க அதை ஜஸ்டிஃபை பண்ணுங்கன்னு சொன்னால் கவர்மெண்ட் எப்படி பண்ண முடியும்? சரி, நம்மளுக்கு வந்து ஒரு ஃபேனாக ஒருத்தருக்கு வந்து விஜய் சார் ஃபேன்ஸுக்கு வந்து விஜய் சார் படத்தை வந்து 4 மணி இல்லை 1 மணி காட்சி கூட கேட்பாங்க, அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் கவர்மெண்ட்ன்றது அவங்க ரூல் படி போகும்போது தான் பிரச்சனை வருது நம்மளுக்கு. இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, சார் அதெல்லாம் வேணாம், 1 மணி காட்சியெல்லாம் வேணாம், 5 மணி காட்சியாவது கொடுங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய டிமாண்ட் இருக்குது. நீங்கள் சொன்ன அதே பிரச்சனை தான். மற்ற ஸ்டேட்லாம் 4 மணி காட்சி ஓப்பன் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு பிரச்சனை ஆகிடும் அப்படின்ட்டு தான் ப்ரொடியூசர் தரப்புலேருந்து நம்மலாம் கேட்க முடியும். இப்போது இப்படி எதிர்பார்ப்புகளுக்கு எல்லா படத்துக்கும் வந்து பெரிய பிரச்சனை என்னன்னா, வெளி மாநிலங்களில் இப்படி முன்னாடியே ஷோ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது பெரிய லெவலில் இது பாதிக்கும். இங்கே தமிழ்நாட்டில்
அது ரிவ்யூஸ் ஆகுமே சார். பக்கத்து சைடில் இருக்கும்போது தமிழ் படம் வரும்பொழுது ஒரு ரிவ்யூ மாறுறதுனா கூட அது படத்துடைய பிஸ்னஸை பாதிக்க வாய்ப்பு இருக்குது.
விஜய் சார் படத்துக்கு அந்த பிரச்சனை இல்லை, ஏன்னா முன்னாடியே டிக்கெட் வித்துரும், அதில் அந்த பிரச்சனை இல்லை.
மாதிரி
அதாவது பாதிக்காது. என்னன்னா அது தேவையில்லாமல் ஒரு என்ன சொல்றது, ஒரு சின்ன ஒரு டேம், ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது டிஸ்டர்பன்ஸை உருவாக்கும் ஆடியன்ஸ் மத்தியில். என்ன இவ்வளோ மோசமாக சொல்கிறாங்களே ஒரு வேளை அப்படி இருந்ததுன்னா. நான் சொல்ல வர்றது அந்த மாதிரி. ஏன்னா இதுக்குன்னே ஒரு கூட்டம் போகும் மோசமாக சொல்கிறதுக்குன்னே. நல்லா இருந்தாலும் அங்கே போய் எப்படியாவது மோசமாக சொல்லணும்னு ஒரு குரூப் இயங்கும்ல, இதுக்கு தவிர்க்கலாமே. இங்கே இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்துட்டாங்கன்னா, அதாவது ஹார்ட் கோர் ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்துட்டாங்கன்னா அவங்க சூப்பராக சொல்ல ஆரம்பிக்கும் போது அதை டாமினேட் பண்ண முடியும். இப்படி மோசமாக சொல்லணும்னு போய் இருக்கிற குரூப்பையும் நம்ம வந்து டாமினேட் பண்ண முடியும். ஆனால் இங்கே அலௌடு இல்லாத போது என்ன ஆகும்னா, ஏதாவது ஒரு குரூப் இறங்கி அதை பற்றி பண்ணாங்கன்னா இது பாதிக்கும். ஸோ அப்படி வராமல் இருக்கணும்னா சைமல்டேனியஸாக படம் ரிலீஸ் ஆகணும். அங்கே 4 மணின்னா இல்லை 5 மணின்னா இங்கே 5 மணி ரிலீஸ் ஆகணும். ஆனால் அதுக்கு இங்கே கவர்மெண்ட் ரூல் அலோவ் பண்ணணும்.
அதான் பிரச்சனை. ஸோ அது எப்படி சால்வ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா 7 ஸ்க்ரீன் லலித் சார் தான் அதை வந்து சால்வ் பண்ணணும். பட் இண்டஸ்ட்ரியாக நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும்னு பார்க்குறோம். ஏன்னா இண்டஸ்ட்ரியாக நிறைய பேர் வந்து அவருக்கு சப்போர்ட்டாக எப்படின்னா 5 மணி காட்சியாவது இந்த படத்துக்கு கொடுங்க, அவ்வளோ பெரிய டிமாண்ட் இருக்குது அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பட் அவங்க முன் வராங்களா பார்க்கணும். ஏன்னா இதுவரையும் வந்து அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குன்னா, ஜெயிலர் படத்துக்கும் இந்த மாதிரி நாங்கள் கொடுக்கல.
கொடுக்கல.
ஓகே, இப்போது ஜவானுக்கு, அதாவது ஜெயிலர் படத்துக்கு 9 மணி காட்சிக்கே வந்து நோட்டீஸ் கவர்மெண்ட்டே கொடுத்துருக்கு. ஓகே, ஏன்னா 4 காட்சிகள் தான் அலௌட் இருக்கும்போது 5 காட்சி எப்படி போட்டீங்கன்னு நோட்டீஸ் வரும்போது நாங்கள் எப்படிங்க இந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியும்? 9 மணிக்கு நீங்கள் ஆரம்பிங்க படத்தை, ஆனால் 4 காட்சி போடுங்க அப்படி தான் சொல்லுவாங்க.
ஆக மொத்தம் இப்போ சிறப்பு காட்சி கிடையாது அப்படின்னா ரசிகர்கள்லாம் இப்போவே முன்பதிவை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க சார், போய் அங்கே போய் படம் பார்த்துட்டு வர.
அதான் நான் என்ன சொல்கிறேன், அது ஒன்றும் இல்லைன்னா நான் என்ன சொல்ல வருதுன்னா, எனிவே பிட்வீன் 4 மணிலேருந்து 5 மணிலேருந்து 9 மணி பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. இப்போ எல்லா தியேட்டரும் என்ன பண்ணுவாங்க, 9 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க கண்டிப்பாக.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா 9 மணிக்கு ஏன் ஆரம்பிப்பாங்கன்னா 4 காட்சி தான் அலோடா, சரி அட்லீஸ்ட் 4 காட்சியாவது போட்டுடலாம் அப்படின்னு பண்ணிடுவாங்க. ஸோ எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி கவர்மெண்ட்டை கன்வின்ஸ் பண்ணி அந்த 5 மணி காட்சி வாங்கணும். இல்லைன்னா 5 காட்சிகளாவது டெய்லி வாங்கணும். எப்படி வந்து ஜெயிலர் படத்துக்கு நம்மலாம் போட்டோமோ அது மாதிரி 5 காட்சிகளாவது வாங்கணும் தான் நம்முடைய எய்ம். பார்ப்போம்.
ஓகே சார், நானும் வெயிட் பண்ணுறேன் சார். சினிமா குறித்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கே நான் ரூமர்ஸ்லாம் பரவ வச்சு அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியும் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிகள் சார்.
Thank you.